வணக்கங்க பத்மா. நம்ம நிகழ்ச்சி எப்படி போயிட்டு இருக்கு? எல்லாரும் என்ன சொல்றாங்க? உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்ஸ் எல்லாம் வருதா?
சார் வணக்கம். நிகழ்ச்சி ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு. எங்க வெளியில போனாலுமே நிறைய பேர் வந்து என்ன விஷ் பண்றாங்க. இன்ஃபேக்ட் இந்த ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா இருக்கு, ஏ.அய் பத்தி நிறைய தகவல்கள் ஷேர் பண்றீங்க, எங்களுக்கு நிறைய ஏ.அய் பத்தி நிறைய தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லி பேசும்போது எனக்கு அது உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியா ப்ரௌடா ஃபீல் பண்றேன். நாம இதை பத்தி பேசுறோம், மக்கள் வந்து நம்மள விஷ் பண்ணி இதை பத்தி பேசுறாங்கன்றதையும் தாண்டி சமீபத்துல ஏ.ஆர். ரஹ்மான் அவங்க சொன்னது அதை வந்து நீங்க கேட்டு.
ஐயோ ஐயோ, வேண்டாம் வேண்டாம். அது வந்து அவருடைய பர்சனல் விஷயம். அதை நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியாது.
சார் சார் ஒரு நிமிஷம், பர்சனல் விஷயத்துக்குள்ள நானும் போல, நம்மளுடைய தளம் அதுக்கான தளமும் இல்ல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஏ.ஆர். ரஹ்மான் சாரும் ஏ.அய் பத்தி பேசியிருக்கார், அந்த நியூஸ கேட்டீங்களா?
நான் முழுமையா கேட்கலைங்க, அதை பத்தி எனக்கு தெரியல, சொல்லுங்க.
ஓகே, ஏ.ஆர். ரஹ்மான் சார் இசைத்துறையில ஏ.அய் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ பத்தி பேசியிருக்காரு. இது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏ.அய் வந்து இசைத்துறையிலுமே அடாப்ட் பண்ணா நிறைய விஷயங்களை சாதிக்கலாம்னு சொல்லி ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் ஏ.அய் பத்தி அவர் கொடுத்திருக்காரு. அவரு அதை பத்தி பேசும்போது அவர் துறை சார்ந்து அதை அடாப்ட் பண்ணிக்கணும்னு சொல்லும்போது கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க சார்.
ஏ.ஆர். ரஹ்மான் வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பெரிய ரெவல்யூஷனரின்னே சொல்லலாம்.
ம்.
அதுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா இசைஞானி இளையராஜாவா இருந்தாலும், அதுக்கு முன்னால மெல்லிசை மன்னர் எம்எஸ்வியா இருந்தாலும், இந்த காலகட்டம்லாம் ஒரு ட்ரெடிஷ்னல் இதுல வரும்போது அதை கம்ப்ளீட்டா பிரேக் பண்ணி வந்து ஒரு வேற விதமான இசை அனுபவங்களை நமக்கு கொடுத்தவர். அவருடைய பெரிய பலமே வந்து புதுசா என்னெல்லாம் வருதோ அதை அடாப்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப குயிக்காக. எனக்கு தெரிஞ்சு அப்படி தமிழ் உலகத்துல பார்த்தோம்னா கமலஹாசன் அவர்கள் வந்து எப்பயுமே மற்ற எல்லாரையும் விட எந்த ஒரு மாற்றத்தையும் புதுசாக எடுத்துக்கிறவங்க. அதனால ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் வந்து இந்த டெக்னாலஜியா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரவேற்று பேசியிருக்கிறதுங்கிறது எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமே இல்லை.
ஓகே, எஸ் சார், நீங்க சொன்ன மாதிரி அது அடாப்டபிலிட்டி பேசிஸ்ல தான் அவருமே அதை பேசியிருக்காரு. பட் சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதாவது இதை பத்தி வெளியே தெரிய ஆரம்பிக்கிற புதுசுலயே இதை எதிர்த்தவங்க வந்து ஹாலிவுட் தான். இதுக்கு கடுமையா கண்டனம் தெரிவிச்சதும் ஹாலிவுட் தான். இத பத்தி உங்களுடைய வியூஸ் சார்?
சார், இப்போ நம்ம பத்தி பேசியிருக்கிறோம்.
ம்.
ஹாலிவுட்ல மட்டும் இல்லை, ரைட்டர்ஸ் கில்டு கூட கலிஃபோர்னியால வந்து அப்போஸ் பண்ணாங்க. நான் இந்த உள்ள வந்த உடனேயே வந்து தீர்த்து கட்டினது வந்து நான் சார்ந்த துறையை தான் முதல்ல வந்து செயற்கை நுண்ணறிவு வந்து கை வச்சதுன்னே சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு editors, copy editors, publish பண்றவங்கெல்லாம் அந்த வேலையே இல்லாமல் போச்சு.
ம்.
அதே கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஓவியங்கள் வரைகிறதையும் வந்து செயற்கை நுண்ணறிவு எடுத்துக்கிச்சு. எப்படிப்பட்ட ஓவியம் வேணும்னு நம்ம சொல்லும்போது அது ஓவியங்களை வரைஞ்சி கொடுத்தது.
அதோடைய நீட்சின்னே சொல்லக்கூடிய வகையிலே நம்ம வந்து சில பல மாதங்களுக்கு முன்னாலேயே வந்து நீங்க எப்படி வேணும் அப்படின்னா ஒரு வீடியோ உருவாக்க முடியும், ஒரு ஒரு கேரக்டர்ஸோட ஒரு ஒரு சுச்சுவேஷனோட உருவாக்க முடியுங்கிறது பல மாதங்களுக்கு முன்னாலேயே வந்துச்சு.
ம்
அதோடைய தொடர்ச்சி தான் இது. இன்னைக்கு வந்து சினிமா இண்டஸ்ட்ரியை வந்து முழுக்க முழுக்க வந்து புரட்டி போடக்கூடிய அளவுக்கு செயற்கை நுண்ணறிவு வளர்ந்துருக்கு. அதனால அந்த அந்த துறையில வந்து பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் வந்து புழங்கக்கூடிய ஒரு இடம், ஆயிரக்கணக்கான மக்கள் வேலை செய்கிற ஒரு இடம்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து இந்த புரட்சி வந்து நிச்சயமா எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்துங்கிற கவலை வந்து அங்கே இருக்கு.
சார், இது கவலைன்னு சொல்றதை விட காஸ்ட் எஃபெக்டிவா இருக்கும்ன்ற அந்த ஆங்கிள் யோசிச்சா என்ன சார்? Because இது வேலையை சுலபமாக்குது, புது புது ஐடியாஸை கொடுக்குது, நிறைய இன்ஃபர்மேட்டிவா இருக்கும்போது விஷயம் நாமளே எல்லாமே சராசரி மனிதர்களே அதையெல்லாம் இந்த ஏ.அய் வச்சு செஞ்சுக்க முடியும்ன்றப்போ, don't you think it is even more cost effective?
இப்போ இந்த செயற்கை நுண்ணறிவை கொண்டு வரவங்க எல்லாருமே சொல்றது வந்து அது உற்பத்தி திறனை வந்து அதிகரிக்கும், அதோட எஃபிஷியன்சி கூட. நீங்க தொழில் புரட்சி வந்த போதும் அதே தான் சொன்னாங்க. ஒரு மனுஷன் உட்கார்ந்து வருஷம் முழுக்க ரெண்டு சட்டையை தைக்கிறத விட எந்திரம் வந்து ஒரே நாளைக்கு வந்து 500 1000 சட்டைகளை வந்து இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ எஃபிஷியன்சி ப்ரொடக்ஷன் வந்து இப்போ அவுட்புட் வந்து கூடுதலாக இருந்தாலும் கூட கவலை தரக்கூடிய, இப்போ நீங்க வந்து சீக்கிரம் பண்ணலாம், கொஞ்சம் குறைஞ்ச பணத்துல பண்ணலாங்கிறதெல்லாம் சரி.
ம்
நீங்க இன்னொரு ஆங்கிள் இருக்கு இல்லையா, ஒரு சோசியல் ஆங்கிள்னு ஒன்று இருக்கு இல்லையா, சமூகத்தினுடைய கோணத்துல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு படம் வந்து 300 கோடி ரூபாய்க்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுல ஒரு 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 பகுதி வந்து அந்த நடிகருக்கு போனா கூட மீதி இருக்கிற ஒரு 100 150 கோடிங்கிறது வந்து பல நூறு டெக்னீஷியன்ஸுக்கு பல விதமான ஆட்களுக்கு வந்து போகக்கூடியதை வந்து நீங்க இப்போ இந்த டெக்னாலஜி வந்து அது அந்த அவர்களுக்கெல்லாம் வந்து வேலை இல்லாமல் போய்விடக்கூடிய ஒரு அச்சத்தை உருவாக்குறதையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க வேண்டிய ஒன்று இருக்கு.
ம்
நீங்க சொன்ன மாதிரி வந்து நீங்களும் படம் எடுக்கலாம் உங்க வீட்டில் உட்காந்து, நானும் படம் எடுக்கலாம், எல்லாருமே செய்யலாம். ஆனா இப்போ அதில் ஏற்கனவே அதை தான் வாழ்வாதாரமாக வைத்திருப்பவர்களுக்கு அந்த அச்சம் இருக்கத்தானே செய்யும்.
ம் ஆமா சார், அச்சம் அப்படின்றத விட இத வேற மாதிரி சிந்திச்சு பார்க்கலாமே சார். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓவியர் வரையற ஆர்டிஸ்ட் பத்தி பேசிட்டு இருந்தீங்க. சோ இது அவங்களுடைய ப்ரொஃபஷனை கம்ப்ளீட்டா காலி பண்ணிடும் அப்படின்ற அந்த சிந்தனையை விடுத்து, அந்த ஓவியர்களுமே கூட இந்த ஏ.அய் உபயோகிச்சு இன்னும் எஃபெக்டிவா எப்படி செய்யலாம், இதோடவே நாம எப்படி அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கலாம் அப்படியும் யோசிக்கலாம் இல்லைங்களா சார்?
உண்மைதான். நம்ம இது எல்லா துறைக்குமே தானே இது பொருந்தும். நம்ம வழக்கறிஞர்கள் பத்தி பேசும்போது என்ன சொன்னோம், வழக்கறிஞர்கள் இல்லாத ஒரு நிலை வராது.
எஸ். ம்
இனி வரும் காலங்களில் செயற்கை நுண்ணறிவு பயின்ற அதை அறிந்த வழக்கறிஞர்கள் தான் இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி மருத்துவர்கள் வரும்போது செயற்கை நுண்ணறிவை வல்லமையோடு பயன்படுத்தக்கூடிய மருத்துவர்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னோம்.
ம்.
இது வந்து உண்மை. இப்போ இந்த துறை நீங்க திரைத்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல வந்து ஏராளமான வந்து எல்லா ஒரு ஒரு சினிமா அப்படிங்கிறது வந்து ஒரு பலவிதமான வேலைகளை உள்ளடக்கிய ஒரு ஒன்று. இப்போ நம்ம போய் தேட்டரில் ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு படத்தை பார்க்குறோம்.
ம்.
180 ரூபா டிக்கெட்டை வாங்கிட்டு பார்க்குறோம். வெளியில் வரும்போது படம் குப்பைன்னு ஒரே வார்த்தையை சொல்லிட்டு போயிடும். அது என்னுடைய பெர்செப்ஷன். என்ன கேட்டால் அப்படி சொல்லணுங்கிறது அவசியமே இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு குப்பையாக இருக்கிறது எனக்கு நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒட்டுமொத்தத்தையும் வந்து சரிச்சுட்டு போயிட்டே இருக்கிறோம். இந்த துறையில வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான வகையில வந்து இது வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க.
ம். சோ இது அடாப்டபிலிட்டி அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறி போகும். சார், இதுல எனக்கு இன்னொரு கேள்வியும் வருது. அதாவது இத்தனை காலம் ஒரு சில துறைகள்ல, ஒரு சில துறை, எல்லா துறையிலுமே ஒரு சில ஜாம்பவான்கள் மட்டும்தான் அங்க ஸ்டேஜை ரூல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இப்ப இந்த ஏ.அய் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட எல்லாருமே எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. அப்போ அந்த ஜாம்பவான்கள் சில துறைகள்ல இவங்க தான் பெஸ்ட் அப்படிங்கிற நிலை மாறிடுமா அப்படிங்கிற ஒரு, ஏன்னா இப்போ நான் நினைச்சா ஒரு கவிதையை நானே டிராஃப்ட் பண்ணி ஏஐயோட உதவியால அதை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி என்னால அழகா வெளிப்படுத்த முடியும். அப்போ இந்த ஜாம்பவான் அப்படிங்கிற நிலை வந்து இனியும் தொடருமா? இது எப்படி சார்?
இப்படி இந்த ஜாம்பவான்கள்லாம் வந்து எப்போ கட்டமைக்கப்பட்டாங்கன்னா, இணையம் வர்றதுக்கு முன்னால வந்து பத்திரிகைகள் அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 3-4 பத்திரிகைகள் தான் ஒரு நம்ம ஒவ்வொரு மொழியிலையும் வந்து பிரபலமாக இருக்கும்.
ம். ம்.
தமிழ்னு எடுத்தீங்கன்னா ஒரு 2-3 பத்திரிகைகள் இருக்கும், வெகுஜன பத்திரிகைகள் இருக்கும். இந்த பத்திரிகைகள்ல வந்து யார் எழுதுறாங்களோ அவங்க தான் லட்சக்கணக்கான வாசகர்களை போய் சேர முடியும்.
ம். ம்.
அந்த பத்திரிகைகளை எழுதுறது வந்து வந்து அவங்க முடிவு பண்றது யாருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது. அப்போ அவர்கள் வந்து ஒரு விதத்தை வந்து கட்டமைக்கப்பட்டார்கள். ஆனால் இன்னைக்கு வந்து ஜனநாயகம் அதிகமானதுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து பெரிய ஆள் சின்ன ஆள் எல்லாம் போய் வந்து ஒரு சமமான நிலைக்கு வந்திருக்கும் போது யாரிடத்துல தகுதி இருக்கோ அந்த தகுதியின் அடிப்படையில வந்து முன்னால வராங்க.
ம்.
இப்போ நீங்க ஒரு கவிதையோ கட்டுரையோ எழுதி உடனே உங்களால வந்து ஒரு முகநூல்ல போட முடியும். இப்போ உங்களுடைய நட்பு வட்டாரத்துல வந்து ஒரு 300 பேர் அதை பார்த்துட்டு ஒரு 100 பேர் படிச்சுட்டு காமெண்ட் சொல்றாங்கன்னா அது உங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய வெற்றி.
ம். ம்.
மிகப்பெரிய எழுத்தாளர்களுக்கோ இல்லை இப்போ வந்து கவிஞர்களோ சில பேர் வந்து போடும்போது கூட யாருமே அதை பார்க்காம போறதையும் நம்ம பார்க்குறோம் இந்த உலகத்துல. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மாறும். இப்போ இந்த திரைத்துறையே திரும்ப எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, நீங்க இப்போ ஒரு கதை எழுதுறதுல இருந்தே இங்க வந்து வரும்.
ம்.
இப்போ கதையே வந்து நீங்க இப்போ எழுதிட்டு என்ஹான்ஸ் பண்றது, அதை வந்து செம்மைப்படுத்துறதுங்கிறது வேற.
ம்.
தொடக்கத்திலேயே வந்து ஒரு கதையை எப்படி எழுதுறது அப்படிங்கிறதுக்கு வந்து கதையை எழுதக்கூடிய வகையில கொடுக்கும். கதாபாத்திரங்களை எப்படி உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுலையும் வந்து செயற்கை நுண்ணறிவு பயன்படும். பிறகு அதை எப்படி வந்து நீங்க இன்னைக்கு வந்து 3 நிமிஷம் 5 நிமிஷங்கிறது வந்து ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் எப்படி அந்த படத்தை எடுக்கிறது அப்படிங்கிறத நோக்கி வந்து டெக்னாலஜி வருது.
ம்.
சமீபத்தில் கூட இந்த துறையை சார்ந்த ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் அப் வச்சு உலக அளவில் பெரிய ஒரு பில்லியனர். அவங்க சொன்னது என்னன்னா, இந்த $100,000, அதாவது $1,00,000 வந்து செலவு பண்ணி எடுக்கக்கூடிய விலை வந்து வெறும் ஒரு $100 $200க்குள்ளேயே எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அதோடைய காஸ்ட் எஃபெக்டிவ்னஸ் ஒரு படத்தை உருவாக்க முடியும்.
ம்.
நீங்க வந்து ஒரு ப்ராம்ப்டிங் கொடுக்கும்போது அதுல வந்து உங்களுக்கு என்ன கேரக்டர்ஸை உருவாக்கணுமோ அந்த கேரக்டர்ஸை கொண்டு வர முடியும். அடுத்து பாடல்களை வந்து நீங்க ஒரு இதுதான் சுச்சுவேஷன், எனக்கு இந்த பாடல்களை எழுதி கொடுங்கன்னா பாடலை எழுதி கொடுக்க போகுது.
எஸ். ம்.
இப்போ நீங்க வந்து தலை சிறந்த கவிஞர்கள், கவி பேரரசுவோ இல்லை இப்போ வந்து காலஞ்சென்ற கவியரசு கண்ணதாசன் போன்றவர்கள்லாம் ஏன் சிறந்த பாடல்களை எந்த மெட்டு கொடுத்தாலும் உடனே அவங்களுக்கு ஒரு பாட்டு கொடுக்க முடியும்.
ஆமா.
அவர்களால் வந்து உடனே வந்து அந்த மெட்டுக்கு வந்து வரிகளை கொண்டாந்து போட முடியும், வார்த்தைகளை. அதை வந்து இன்னைக்கு வந்து இப்போ செய்யக்கூடிய அளவுக்கு இதற்கு வல்லமை வந்து விட்டது. அப்போ என்ன செய்யும், பாட்டு எழுதும். அப்புறம் நீங்கள் வந்து எனக்கு ஒரு டியூன் கொடுன்னா உங்களுக்கு ஒரு டியூன் 100 டியூன் கொடுத்து அந்த 100 டியூனை நீங்கள் எடுத்துக்கணும்.
ம்.
பாடல்களையே நீங்கள் வந்து இதுலேயே வந்து கம்போஸ் பண்ணி எடுக்க முடியும். ஸோ கதையும் உருவாக்க முடியும், காட்சிகளையும் உருவாக்க முடியும், பாடல்களையும் உருவாக்க முடியும், நடிகர்களையும் உருவாக்க முடியும்.
ம்.
வேண்டியது போல நடிகர்களை உருவாக்கணும். இல்லை எனக்கு பழைய இப்போ காலஞ்சென்ற நடிகவேல் எம்.ஆர். ராதாவோ இல்லை வந்து கலைவாணர் என்எஸ்கேவோ இல்லை வந்து சிவாஜி கணேசனோ வரணும் அப்படின்னு சொன்னால் திரும்ப உங்களால் ஸ்க்ரீனில் வந்து நம்ம இப்போ சமீபத்தில் சில படங்களை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப சாதாரணமாக வந்து வரக்கூடியது.
ஆமா. ஆமா.
இது எல்லாமே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா டிஸ்ரப்டிவ் டெக்னாலஜிங்கிற மாதிரி இருக்கிறத மொத்தத்தையும் வந்து புரட்டி போடக்கூடிய ஒரு வல்லமை இருக்கு.
ம்.
இது மட்டும் இல்லை, ரொம்ப மிக முக்கியமானது வந்து இன்னைக்கு பிரச்சனைனா ஒரு 100-200 கோடி போட்டு ஒரு படத்தை எடுத்ததுக்கு அப்புறம் வந்து அந்த படம் ஓடலை அப்படிங்கிறத வந்து இனி செயற்கை நுண்ணறிவுகள் வழியாக எப்படிப்பட்ட கதைகளை மக்கள் விரும்புறாங்கன்றத ஒரு டேட்டாவோட அது கொடுக்கும்.
ம். எஸ்.
அப்போ நீங்க வந்து எந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் ட்வீக் பண்ணா அந்த கதை வந்து எல்லாராலையும் ரசிக்கப்பட முடியும் அப்படிங்கிறத வந்து கொடுக்கலாம். அப்புறம் வந்து இன்னும் மிக முக்கியமானது வந்து இப்போ ஒரு படத்தோட எண்டிங் வந்து பார்க்குறவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கலாம்.
ம்.
நான் சமீபத்தில் கூட படித்தேன். இப்போ முன்னால் வந்து சில தேட்டர்களில் வந்து சில ஊர்களில் வந்து மெல்ல திறந்தது கதவு, அப்புறம் சம்சாரம் அது மின்சாரம் போன்ற படங்கள்லாம் அந்த சில ஊர்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த கிளைமாக்ஸே மாற்றிக்கிறாங்களாம்.
ம். பாத்து.
நானும் படித்தேன். அது மாதிரி இனி வந்து உங்கள் வீட்டில் பார்க்கும்போது, நீங்கள் பார்க்கும்போது வந்து ஒரு படத்தோட முடிவு வேற மாதிரி இருக்கும்.
ம்.
உங்களுடைய மகள்கள் பார்க்கும்போது அந்த படத்தினுடைய முடிவு வேற மாதிரி இருக்கும். உங்களுடைய வாழ்வினையர் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியும் வந்து ஒரு கதையும் ஒரு போக்கும் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு ஒரு சூழல் வரும். இது வந்து ரைட்டா தப்பா அப்படிங்கிறதுலாம் இதில் எதுவுமே பேச முடியாது. ஏன்னா அறிவியல் அப்படிங்கிற வந்து ஒரு ஆழி பேரலை வந்து கொண்டிருக்கும் போது அதோட நம்ம வந்து சேர்ந்து பயணிக்கிறதா சரி. திரைத்துறையும் அதில் வந்து விதிவிலக்கல்ல, பல பல வந்து மாற்றங்களை நம்ம காணப்போகிறோம்.
ஓகே சார், நீங்க இதுல ரெண்டு விஷயம் இப்ப பேசும்போது சொன்னீங்க. மக்கள் வந்து எங்க திறமை அதிகமா இருக்கோ, சோ அவங்க ஏ.ஐ இருக்கோ இல்லையோ, அந்த அவங்க ஏஐயோட உபயோகப்படுத்திட்டே கூட அவங்களுடைய திறமையில they will keep shining even more better. So திறமை அப்படிங்கிறது ஒண்ணு சொன்னீங்க. அடுத்து இந்த டேட்டா, ஏஐயோடைய டேட்டா வச்சு நாம இன்னும் ஃபர்தரா எப்படி நம்ம வேலையை என்ஹான்ஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் நீங்க சொன்னீங்க. சோ இந்த திறமை அண்ட் டேட்டா ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இந்த ஏஐயோடைய டேட்டா தான் அதனுடைய திறமையே. சோ அந்த டேட்டாவை நாம தான் எவ்ரிடே ப்ராசஸ்ல அதை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டே இருக்கும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மெசேஜ் டெக்ஸ்ட் பண்ணும்போது கூட நம்மளுடைய இமோஜியா அதுல ரிஃப்ளெக்ட் பண்றோம், நம்மளுடைய இமோஷன்ஸா அதுல நாம பதிவு செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே ஏஐ நாம இன்னும் ஃபர்தரா ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டே வர்ற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ ஏஐயும் நம்மளை என்ஹான்ஸ் பண்ணிட்டு இருக்கு, நாமும் மனிதர்களும் அவங்க தெரிஞ்சோ தெரியாமலையோ ஏஐ இன்னும் ஃபர்தரா என்ஹான்ஸ் அண்ட் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. கரெக்டுங்களா சார்?
உண்மைதானுங்க. அதுதான் இதனுடைய அடிப்படையே. என்னன்னா, நீங்க ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு மனிதன் அறிவாளி அப்படிங்கறத எதை வச்சு சொல்றோம்?
ம்.
அவங்ககிட்ட நிறைய செய்திகள் உள்ளடக்கிருக்கிறான்னு வச்சுக்கலாம். If is information rich அப்படின்னா அவன் வந்து இப்போ அவங்ககிட்ட நிறைய நாலேஜ் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அவன்கிட்ட இருக்கிற அந்த அறிவை வந்து அவன் பயன்படுத்தும் போது அவனுடைய வந்து விஸ்டம் வந்து வெளியில வரப்போகுது. இதுதான் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்து விஷயங்களை வச்சிருக்கீங்க, அவ்வளோக்கு எவ்வளோ வந்து your rich. Information தான் வந்து ஒரு ஒரு அசட்டுன்னே சொல்றாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த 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 வகையில் வந்து நீங்க எவ்வளோ வச்சுக்க முடியுமோ அதை விட பல்லாயிரக்கணக்கான மடங்கு வந்து ஒரு ஒரு செயற்கை நுண்ணறிவால் வச்சிருக்க முடியும் போது செயற்கை நுண்ணறிவு நம்மளை தாண்டி வந்து போகக்கூடிய எல்லா சூழலும் இருக்கு.
ம். Okay sir. So ஒவ்வொரு நாளுமே இது வந்து எல்லா துறையிலுமே இதோடைய பிரம்மாண்டமான ஒரு விஸ்வரூபத்தை ஏ.ஐ எடுத்துட்டு வந்துட்டே இருக்கு. இதோட வளர்ச்சி இன்னும் தொடர்ந்து எவ்வளவு தூரத்துக்கு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து நம்மளுடைய அடுத்த எபிசோட்ஸ்ல இன்னும் நிறைய அதிகமான இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம ஷேர் பண்ணலாம் sir.
Thank you madam.
Thank you.